இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தோடு அன்றாடம் நமக்கு ஏற்படக்கூடிய சில சந்தேகங்களை, அடிக்கடி ஏற்படக்கூடிய சந்தேகங்களை இந்த ஜும்மா பிரசங்கத்திலே சுருக்கமாக விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய ஆரம்ப 10 நாட்களுடைய சிறப்பை நாம் எல்லாம் பல உரைகளில் கேட்டிருப்போம், அதன்படி அமல் செய்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான இந்த நாட்களில் அமல் செய்வதன் ஊடாக பாவ மன்னிப்பை பெறுவதும், எமது செயல்களுக்கான அங்கீகாரத்தை இறைவனிடத்திலே பெறுவதும் ஒரு ஆர்வமூட்டப்பட்ட செயலாக நாங்கள் பல குர்ஆன் வசனங்களிலே ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிற நேரத்தில் வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் அப்படி என்று அல்லாஹு தாலா சத்தியமிட்டு சொல்கிறான். இதுல 10 இரவுகள் என்று சொல்லப்படுவது பெரும்பாலான தஃப்சீர் ஆசிரியர்களுக்கு மத்தியில் சில நபித்தோழர்களுடைய விளக்கத்தின் அடிப்படையிலும் கூட இது இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்களை தான் என்ன செய்கிறது, குறிக்கிறது என்பதில் கருத்து வேறுபாடு இன்றி இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பெரும்பாலானவர்களுக்கு மத்தியில் இதில் உடன்பாடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த 10 நாள் வலயாலின் அஷ்ர் என்று இறைவன் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய அளவில், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று சத்தியமிட்டு சொல்லக்கூடிய அளவில் அதனுடைய இரவு சிறப்பிக்கப்பட்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வயத்குரு இஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமின் மஅலூமாத், அவர்கள் அல்லாஹ்வுடைய பெயரை சில குறிப்பிட்ட நாட்களில் ஞாபகப்படுத்துவதற்காக, இறைவனை ஞாபகமூட்டுவதற்காக, திக்ர் செய்வதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், அல்லாஹ் அவர்களுக்கு கால்நடைகளை அருளாக வழங்கி இருப்பதின் காரணமாக குறிப்பிட்ட நாட்களில் இறைவனை ஞாபகப்படுத்துவதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஃபகுலு மின்ஹா வ அத்இமுல் பாஇஸல் ஃபகீர், நீங்களும் உண்ணுங்கள், ஏழைகளுக்கும் உணவளியுங்கள் என்று அல்லாஹு தஆலா கால்நடைகளை சொல்லி அதற்காக இறைவனை நீங்கள் ஞாபகப்படுத்துவதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது ஃபி ஐயாமின் மஅலூமாத், குறிப்பிட்ட சில நாட்கள், அறியப்பட்ட சில நாட்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். இந்த அறியப்பட்ட நாட்கள் அப்படி என்று சொல்வது இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்களை தான் என்ன செய்கிறது, குறிக்கிறது என்பதை நாம் வெளிப்படையாக பார்க்கிற நேரத்திலும் என்ன செய்கிறது, புரிந்து கொள்கிறோம். தஃப்சீர் ஆசிரியர்களுக்கு மத்தியிலும் இதில் உடன்பாடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த செய்திகள் இந்த 10 நாட்களுடைய சிறப்பை அல்லாஹ் குர்ஆனிலேயே என்ன செய்கிறான், சொல்லுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்துக்குரிய அமல் செய்கின்ற நாட்களாக இந்த ஆரம்ப பத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாதுக்கு சென்று திரும்பி வராமல் ஷஹீதானவரை தவிர வேறொரு சிறப்பான அமல் இந்த 10 நாளை தவிர வேறு எதிலும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது என்று சொல்லப்பட்டதையும் நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட நாட்களில் என்ன அமல்களை செய்யலாம் அப்படி என்று பலர் என்ன செய்கிறார்கள், யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிந்தனை கூட சில பொழுதுகளில் எங்களை திசை திருப்பி விடுகிறது. என்ன இந்த மாதிரி யோசிப்பதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், நம்ம எக்ஸ்ட்ரா என்ன அமல்கள் இருக்கிறது என்று செய்வதற்காக யோசிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே எக்ஸ்ட்ரா அமல் என்று போவதற்கு முன்னால் 5 நேரம் ஜமாத்தா உரிய டைம்ல தொழுதாலே அது பெரிய அமல். எக்ஸ்ட்ராவா ஒரு அமல் செய்வதற்கு முன்னால நம்ம மற்ற நாட்களில் அதாவது பிந்தி ஜம்மு செய்கின்ற அளவில் லேட்டாகி தொழுவதை விட இந்த 10 நாட்களிலே நாம் உரிய கடமை ஆரம்ப நேரத்திலே தொழுது விடுவோம் என்ற ஒரு முடிவெடுத்து இருக்கக்கூடிய சுன்னத்து தொழுகைகளை உரிய நேரத்தில் என்ன செய்து விடுவோம், தொழுது விடுவோம் என்று முடிவெடுத்து, காலை மாலை திக்ருகளை அதை நாங்கள் தவற விடாமல் செய்து விடுவோம் என்று முடிவெடுத்து, தௌபா இஸ்திக்ஃபார் இவைகளிலே ஈடுபடுவோம் என்று முடிவெடுத்து, மற்ற காலங்களில் கட்டாயமாக நாம் அன்றாடம் கொஞ்சமாக ஓத வேண்டும், பெரும்பாலானவர்கள் ஓதுவதில்லை. அதை இந்த 10 நாட்களிலாவது ஓதுவோம் என்று முடிவெடுத்தாலே நிறைய அமல் என்ன செஞ்சிடும், எல்லா அமலும் வளமையா செஞ்சுட்டு வர மாதிரியும் எக்ஸ்ட்ரா ஏதாவது கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தேடுறாங்க. ஆனால் அதிகமானவர்கள் வளமையான நல்ல அமல்களையே என்ன செய்வது குறைவு. அதையே இந்த 10 நாட்களில் நாம் செய்வோம் என்று முடிவெடுத்தால் அது ஒரு மிகச் சிறப்பு. அடுத்தது என்ன, வளமையாக நாங்கள் தவிர்க்க வேண்டிய பாவங்கள் உண்டு, பெரும்பாலும் தவிர்ப்பது கிடையாது. புறம் பேசுதல். இந்த 10 நாட்களில் பாவம் செய்வதில்லை என்று முடிவெடுத்தாலே அது பெரிய என்ன நன்மையாக மாறும். யாரை பற்றியும் புறம் பேசுவதில்லை, யாரை பற்றியும் கோல் சொல்வதில்லை, பிரிக்கின்ற வேலை பார்ப்பதில்லை. இது மாதிரியான சில விஷயங்களை முடிவெடுத்தாலே மற்ற நாட்களில் நாம் செய்கின்ற எப்பொழுதுமே செய்யக்கூடாது அந்த பாவங்களை இந்த நாட்களில் நான் செய்யவே மாட்டேன் என்று முடிவெடுத்தாலே என்ன செய்துவிடும், நிறைய அமல்கள் செய்தது திருப்தியை நம்மால் அல்லாஹ் தஆலா என்ன செய்தார், தந்து விடுவான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எக்ஸ்ட்ராவான அமல்களை தேடுவதற்கு முன்னால இருக்கக்கூடிய அமல்களை நாம் சரியாக செய்கிறோமா என்பதை ஒரு பரிசோதித்து பார்ப்பதற்கான நாட்களாக நாம் இதை என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். தவிர்க்க வேண்டிய பாவங்களை கட்டாயம் தவிர்க்கின்ற நாட்களாக இந்த நாட்களை என்ன செய்யலாம், நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி எடுத்தாலேயே அதே ஒரு பெரிய அமலாக என்ன செய்யும், கருதப்படும். சயீத் இப்னு முஸையப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நான் தொழுகையில் எவரது பிடரியையும் பார்த்ததில்லை என்றார்.
தொழுகையில் எவரது பிடரியையும் பார்த்ததில்லை. இதை நாங்க எங்களுடைய நிலையிலிருந்து பார்த்தா என்ன வழங்குவோம்னு சொன்னா, கீழே சுஜூத பார்த்துட்டு என்ன செஞ்சுக்கிறாரு, தொழுதுகிறார் போல, அங்க இங்கெல்லாம் பார்க்கல. ஏன்னா நம்மளால அவ்வளவுதான் கற்பனை பண்ண முடியும். ஆனா சைதுல் முஸையப் அப்படி சொன்னதுக்கான காரணம், நான் எப்பொழுதும் ரெண்டாவது சப்புல இருந்ததில்லை, எப்பொழுதும் இரண்டாவது சப்புல என்ன செய்வதில்லை, இருந்ததில்லை என்பதற்கு தான் அவர் சொன்னார். முதல் சப்புல தான் நான் என்ன செய்திருக்கிறேன், என்றைக்கும் இருந்திருக்கிறேன் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இது மாதிரியான ஒரு முயற்சியை காலாகாலத்துக்கு எடுக்காது விட்டாலும் இந்த 10 நாளில் நான் என்ன செய்கிறேன், எடுக்க போகிறேன் என்ற அமைப்பில் நாம் ஒரு முயற்சி எடுத்தாலும் கூட நிறைய நன்மைகளை. ஏன்னா 10 நாட்கள், இது என்ன 10 நாட்கள், இறுதி 10 நாட்கள் ரமலான்ல முயற்சி எடுக்கிற மாதிரி இது ஆரம்ப 10 நாட்கள். இந்த ஆரம்ப 10 நாட்களில் அது போன்ற அமல்களில் நாம் இருக்கக்கூடிய அமல்களை மிகவும் வலியுறுத்தி செய்ததுதான் சலஃபுகளுடைய காலத்திலே நடந்த ஒரு விஷயம். எக்ஸ்ட்ராவாக அவர் ஒரு தொழுகை தொழுவதாகவோ, இந்த 10 நாளைக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு தொழுகை தொழுவதாகவோ, எக்ஸ்ட்ராவான பிரத்யேகமான அமல்கள் ஏதாவது செய்ததாகவோ என்ன செய்யவில்லை, வரவில்லை. எனவே இருக்கக்கூடிய அமல்களை நாங்கள் அதாவது வலியுறுத்தி செய்தாலே போதுமானது. நாங்கள் இந்த காலத்தை ஒழுங்காக பயன்படுத்துவோம் என்பதற்கு கடந்த கால தவறுகளை இந்த காலத்தில் நம்ம செய்யாமல் இருந்தாலே போதுமானது. இந்த காலத்தை நாம் என்ன செய்தோம், ஒழுங்காக பயன்படுத்தினோம் என்ற திருப்தி வரும். அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட இந்த சிறப்பான இந்த 10 நாட்களில் நிறைய அதாவது குர்பானியோடு தொடர்புடைய, நோன்போடு தொடர்புடைய சில சந்தேகங்கள் என்ன செய்கின்றன, அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றன. அந்த சந்தேகங்களை இந்த ஜும்மாவினூடாக சுருக்கமாக நிவர்த்தி செய்யலாம் என்று நினைக்கிறேன். அதுல முதலாவது சந்தேகம் என்ன என்று சொன்னால், உதுஹியாவை கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டால் முடி களையக்கூடாது, நகம் களையக்கூடாது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல என்ன செய்கிறது, வருகிறது. அதில் அறிஞர்களுக்கு மத்தியிலே இந்த செய்தி சம்பந்தமான சில கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இருந்து மக்காவுக்கு என்ன செய்வார்கள், தனது குர்பானி பிராணிகளை இந்த ஹஜ்ஜுடைய மாசத்தில் அனுப்பி வைப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு எஹ்ராம் அணிந்தவருக்கு ஹராம் ஆகக்கூடிய எதுவுமே அவருக்கு என்ன செய்யாது, ஹராம் ஆகாது. சாதாரண மனிதர் போல் அவரும் என்ன செய்வார், இருப்பார். அப்படின்னா நகம் களையக்கூடாது என்றோ முடி களையக்கூடாது என்றோ எதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்த்து என்ன செய்வதில்லை, இருந்தது இல்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியை வைத்து குர்பானி கொடுக்கக்கூடியவர் நகம் களையக்கூடாதென்றோ முடி களையக்கூடாதென்றோ ஒரு கடமை இல்லை அப்படி என்று சொல்கின்ற அறிஞர்களும் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள் என்பதையும் நீங்க என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே வருகிறது. பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் முடி களையக்கூடாது, நகம் களையக்கூடாது அப்படி என்று சொல்லி இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் முடியும் நகமும் களையக்கூடாது என்கின்ற அடிப்படையில் குர்பானிக்காக நியத்து வைத்த ஒருவர் முடி கலைந்து விட்டால் என்ன அப்படின்னு கேட்கிறார். சில கேள்வி எப்படி வந்து அப்படின்னா, குர்பானி கொடுக்க முடியாதா, முடிய கலைஞ்சிட்டோம், குர்பானி கொடுக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, குர்பானியை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுக்கான அதாவது ஏற்பாடு செய்து விட்டால் அது முடியை நம்ம கலைந்தாலோ நகம் கலைந்தாலோ நாம் என்ன செய்யலாம், குர்பானி கொடுப்பதில் எந்த பாதிப்பும் என்ன செய்யாது, ஏற்படாது. ஆனால் ஒரு தவறை நாம் என்ன செய்திருக்கிறோமே தவிர குர்பானி கொடுப்பதில் எந்த பாதிப்பையும் அதை என்ன செய்யாது, ஏற்படுத்தாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் அதாவது குர்பானி கொடுப்பதற்கான நீயத்தை ஒருவர் வந்து அதாவது துல்ஹிஜ்ஜா 4ல 5ல தான் வைக்கிறார். அவருக்கு அப்பதான் என்ன செய்யுது, குர்பானி கொடுப்போம் அப்படி என்ற முடிவுக்கு வராரு. நான் ஏற்கனவே முதலாம் நாள்ல இருந்து என்ன செஞ்சிட்டேன், முடிகளை களைந்து விட்டேன், நகத்தை களைஞ்சிட்டேன். இப்ப நீயத்தே நமக்கு எப்ப வருது, அதாவது இந்த நாளில தான் என்ன செய்கிறது, நீயத்து வருகிறது. இப்ப என்ன செய்வது, குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு என்ன செய்கிறார்கள், ஒரு சந்தேகம் அவர்களுக்கு எழுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதுமே நீயத்திலிருந்து தான் என்ன செய்யும், எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஒரு மனிதருக்கு நாலாவது நாள் வசதி வர வாய்ப்பு இருக்குது, நாலாவது நாள் தான் அவர் இஸ்லாத்துக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நாலாவது நாள் ஏதாவது ஒரு நோயிலிருந்து குணமாக நாலாவது நாள் தான் நோயிலிருந்து என்ன செஞ்சிருப்பாரு, குணமாகி இருப்பாரு. எனவே எப்பொழுது அவர் அந்த நியத்துக்குள்ள வராரோ அந்த நிமிடத்திலிருந்து அதை என்ன செய்ய வேண்டும், அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த முடி களையலாமா நகம் களையலாமான்னு கேட்கிறவங்க இன்னொரு விஷயத்தை சேர்த்தான் கேட்கிறாங்கன்றது கொஞ்சம் லேட்டா புரிஞ்சுது. முடி களையலாமான்றத தாடி வலிக்கலாமான்றதும் இருக்குது. அதுல முடி களையலாமா அப்படின்றது என்ன, அதுல என்ன அர்த்தம்னா, அவங்க அப்படி தாடி வச்சதே இல்லை, அதனால கொஞ்சம் கடிச்சிட்டே இருக்குது. உதுகியா கொடுக்கணும், முடி களையலாமா அப்படின்னு கேட்கறதுல என்ன இருக்குதுன்னு சொன்னால் தாடி வலிக்கலாமா, அதுதான் அவங்களோட கேள்வி. அதை சொல்றதில்லை. அதை ஓகே அப்படின்னு சொல்லிட்டா முதலாவது எதை செய்யறது, தாடியை வலிச்சு விடுறது. முதல் முறையில் நம்ம அடிப்படையில புரிந்து கொள்ள வேண்டும், முடி களையலாமா நகம் களையலாமாண்டா இஸ்லாம் முடியை களைய சொல்லி இருக்கக்கூடிய முடிகளை மட்டும்தான். தாடியை இஸ்லாம் என்றைக்கு என்ன செஞ்சுக்குது, வளர்க்க சொல்லிக்குது. உதுகிய ஆடு எடுத்தா மட்டும்தான் வளர்க்க சொல்லல, அது எப்பயுமே என்ன செய்யணும், வளர்க்க வேண்டும். ஒரு உதுகிய ஆடு எடுத்தாச்சு அதனால தாடி வளர்க்கணும் என்றது எங்கேயும் இல்லை. எப்பொழுதுமே தாடி வளர்க்கப்பட வேண்டும். தாடி என்று ஒரு மனிதனுக்கு இருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஒரு தாடி என்ன செய்யணும், வளர்க்கப்பட வேண்டும். எனவே களையலாமா அப்படி என்று சொல்றது குர்பானி கொடுத்ததோட தாடியையும் சேர்த்து என்ன செய்யறதில்லை, களைந்து விடுவது அல்ல. களையணும் என்று இஸ்லாம் சொல்லி இருக்கக்கூடிய அந்த முடிகளை மாத்திரம் அவர் என்ன செய்து குறிக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாலாவது ஒரு சந்தேகம், ஊர்ல வந்து குர்பானி கொடுக்கலாமா?
ஊர்ல குர்பானி கொடுக்கலாமா அப்படின்றது. குர்பானியை பொறுத்தவரை குர்பானி மட்டுமல்ல, குர்பானியாக இருக்கலாம், ஃபித்ராவாக இருக்கலாம், அக்கீக்காவாக இருக்கலாம். ஒருவர் எங்க இருக்கிறாரோ அங்கதான் கொடுக்கணும் என்ற எந்த கடமையும் என்னது எங்கேயுமே இல்லை. குர்ஆன்லையும் இல்லை, சுன்னாலையும் இல்லை. இப்ப நாங்க வந்து மெட்ராஸ்ல இருந்து கொண்டிருக்கிறோம், மதுரையில கொடுக்க கூடாதுன்னு எந்த நிபந்தனையும் இல்லை. மதுரையில இருந்துட்டீங்களா திருச்சியில கொடுக்க கூடாதுன்னு என்னது எந்த நிபந்தனையும் இல்லை. அதே தான் சவுதியில் இருக்கிறோம் என்னது மற்ற நாட்டுல கொடுப்பது ஊருக்கும். எனவே எங்கிருந்தாலும் நம்ம எங்க என்ன செய்யலாம், தாராளமாக அதை கொடுக்கலாம். அதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. சிலர் என்ன சொல்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வயதுகுர் இஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத், குறிப்பிட்ட நாட்களில் இறைவனை அவர்கள் ஞாபகப்படுத்துவதற்காக அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், அல்லாஹ் அவர்களுக்கு கால்நடைகளை அருளாக வழங்கி இருப்பதன் காரணமாக இறைவனை ஞாபகப்படுத்துவதற்காக நாம் என்ன செய்தோம், இந்த அதாவது நாட்களை அவர்களுக்கு வழங்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, ஃபகுலூ மின்ஹா, நீங்களும் உண்ணுங்கள், வ அத்இமுல் பாஇஸல் ஃபகீர், ஏழைகளுக்கு முன்ன கொடுங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நீங்க குர்பானி பிராணியை சாப்பிடணும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏழைகளுக்கு உணவளியுங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்கிறான். உங்களுக்கு சாப்பிட முடியுதா, உங்களுக்கு சாப்பிட முடியுதா? அப்ப நம்ம ஊர்ல கொடுத்தா தான் என்ன செய்ய முடியும், சாப்பிட முடியும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அதுல இருந்து ஒரு செய்தி சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இங்கே சாப்பிடுங்கள் என்று சொன்னது கடமைக்காக அல்ல, வாஜிபுக்காக அல்ல, அனுமதிக்காக. உதாரணம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வைதா ஹலல்தும் ஃபஸ்தாது, நீங்கள் இஹ்ராமை கலைந்து விட்டால் வேட்டையாடுங்கள் அப்படி என்றார். வேட்டையாடுற கடமையா? இஹ்ராம கலைஞ்சிட்டோம், எல்லாரும் போய் கட்டாயம் என்ன செய்வோம், ஜித்தா ஏரியால வேட்டையாடிட்டு தான் நம்ம தம்மாமுக்கு திருப்பி வரணும், எந்த கடமையும் இல்லை. அங்க அல்லாஹ் தஆலா எதற்காக சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அனுமதி. அல்லாஹ் தஆலா அங்க சொல்வது எதற்காக? அனுமதிக்காக. அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், நீங்கள் கலைந்து விட்டால் நீங்கள் என்ன செய்யலாம், வேட்டையாடலாம். அதே போல நீங்க சாப்பிடக்கூடாது, நம்ம வழங்கக்கூடாது, நீங்க சாப்பிடலாம். நீங்க கொடுக்கக்கூடிய குர்பானியில் நீங்களே என்ன செய்யலாம், சாப்பிடலாம் என்ற அனுமதிக்காக சொல்லப்பட்டதே தவிர சாப்பிட்டு ஆகணும் என்பதற்காக என்ன செய்யல, சொல்லப்படவில்லை. அதே நேரம் இது ஊருக்கும் இந்த கேள்வி வரும், ஊர்லயும் இந்த கேள்வி என்ன செய்யும், வரும். ஊருக்குள்ள ஒரு இடத்துல நம்ம குர்பானியை கொடுக்கிறோம், அந்த நாள நான் பிரயாணம் போயிட்டேன், அப்ப என்ன பிரச்சனை வரும்? இப்ப சாப்பிட இயலாம போகும். எனவே குர்பானி கொடுக்கின்றவர் பிரயாணம் போகக்கூடாதுன்னு சட்டம் போட வேண்டிய என்ன செய்யும், வரும். எனவே அந்த மாதிரியான விளக்கங்களுக்காக இந்த வசனம் என்ன செய்யல, சொல்லப்படவில்லை. தாராளமாக என்ன செய்யலாம், உங்களுடைய வசதிக்கு ஏற்ப இங்க விரும்பினா இங்க கொடுக்கலாம். உண்மையில இங்க இருக்கக்கூடியவர்கள் ஊர்ல கொடுக்கிற பயன் தான் அதிகம். எனவே தாராளமா என்ன செய்யலாம், அங்கேயும் என்ன செய்யலாம், கொடுத்து விடலாம். மார்க்க ரீதியாக இதுல எந்த விதமான தடையும் என்ன இதுல கிடையாது. இரண்டு, அதாவது அதுல வந்து வரக்கூடிய ஒரு ஆறாவது ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், ஊர்ல குர்பானி கொடுக்கக்கூடியவர் யார் இப்ப முடி கரையாமைக்கிறது, நகம் கலையாமைக்கிறது?
ஏன்னா ஊர்ல குர்பானி ஊர்ல தான் குர்பானக்கூடாது, அங்கதான் அறுக்கப்படக்கூடாது. அப்படி இருக்கிற நேரத்துல யாரு முடி களையாமல் இருத்தல் அப்படின்னு கேட்டா, யாரு குர்பானி கொடுக்கிறாரோ அவர் தான் என்ன செய்யணும். அதாவது குர்பானிக்குரிய செலவும் அந்த நியத்தையும் யார் வைத்திருக்கிறாரோ அவர் மட்டும்தான் முடி களையக்கூடாது, நகம் களையக்கூடாது. அந்த குடும்பத்தினர் அல்ல, குடும்பத்தினர் சார்பாக அந்த குர்பானி கொடுக்கப்பட்டாலும் சரி, அந்த அதாவது முடி களையாமல் நகம் களையாமல் இருப்பது யார் மீது கடமை என்றால் அந்த நியத்துக்குரியவர் மீது கடமை. அவர் உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, அவர் நம்ம இங்க இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட்ல இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்தாலும் சரி, அவர் தான் கொடுக்க போறார். இப்ப ஊர்ல இருந்தே நம்ம குர்பானி கொடுக்க போறோம், குடும்பம் எல்லாம் இங்கேயே இருக்குது அப்படின்னு இருந்தாலும் கூட குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நகம் களையாமல் முடி வெட்டாமல் இருக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. கொடுக்கக்கூடியவர் மாத்திரம் தான் என்ன செய்யணும், அப்படி செய்ய வேண்டும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.